மனிதனின் வாழ்வியல் ஒரு பருவத்தை கடந்த பிறகு கறந்த பால் மடிக்கு திரும்பாது, அதை போல மீண்டும் அந்த பருவத்திற்கு திரும்ப இயலாது எனும் உண்மையை செல்வராணி பாத்திரத்தின் வாயிலாக மெய்ப்பித்துள்ளார். இந்த ஒரு பாத்திரம் மாத்திரமல்ல, நாவல் முழுக்க இப்படியான யதார்த்தம் நீக்கமற நிறைந்திருக்கிறது. மனிதர்களிடையே கதை சொல்லவும் வாழ்வியலை பகிர்வின் வழியே கடத்தவும் கதை மாந்தர்களின் நகர்வுகளில் கலாச்சார ரீதியாக ஒன்றிணைக்கவும் முடிகிற ஒரு பொக்கிஷமான மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்த இலக்கிய வகைமையே நாவல். பொதுவாக நிகழ்வுகளில் வரிசையை பின்பற்றுகிற நாவல்கள் அந்த நிகழ்வுகளை கதாபாத்திரங்கள், கதையமைப்பு, உரையாடல்கள், கடைசியில் முடிவு அல்லது ஒரு தீர்மானம் என பல கூறுகளை உள்ளடக்கியது. ஒவ்வொரு நாவலும் இந்த கூறுகளை ஒன்றுக்கொன்று வேறுபட்ட அளவுகளில் கொண்டிருந்தாலும் அவை அனைத்தும் மனித நிலை மற்றும் அனுபவத்தால் ஈர்க்கப்பட்ட தொடர் நிகழ்வுகள் மூலம் ஒரு கதையை சொல்கிறது. இந்த மரபு நாவல்களுக்கு இருப்பதனாலேயே வெகு மக்களிடம் சென்றடைவது எளிதாகிறது. அப்படிப்பட்ட சாமானிய மக்களின் மூன்று தலைமுறை வாழ்வியல் கதைகளை உணர்வுகளாக ஒன்று திரட்டி ஒரே நாவலாக உருவாக்கப்பட்டிருப்பதே தோணி நூல்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் மாநகர பகுதியில் வேதநகர் என்னும் ஊரை பூர்வீகமாக கொண்ட படைப்பாளி ஆகிரா அவர்களுக்கு இது ஐந்தாவது நூல். விலங்கியலில் முதுகலை பட்டமும் கல்வியியலில் இளங்கலை பட்டமும் தமிழில் முதுகலை பட்டமும் பெற்றுள்ளார். வேதநகர் புனித மிக்கேல் உயர்நிலைப் பள்ளியில் அறிவியல் பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றி வரும் இவர் வீரமாமுனிவர் பேச்சாளர் பேரவை நாகர்கோயில் என்ற அமைப்பின் தற்போதைய தலைவராகவும் கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கும் மேலாக பட்டிமன்ற பேச்சாளராக இருப்பதுடன் பல நூல்களுக்கு விமர்சனங்கள் வழங்கியும் வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
படைப்பின் பத்தாம் ஆண்டு விழாவில் இச்சிறப்புமிக்க படைப்பாளியின் மதிப்புமிக்க இந்நூலை வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.